Hi friends, welcome to Ruba Kitchen. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷத்தில் பத்து தேங்காயை எப்படி ஈஸியாக உரிக்கலான்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏங்க்கா நாங்கள் மட்டையோடு வாங்க போகிறோம், அதான் உரிச்சே கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. உரிச்சி வாங்குகிற தேங்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியாது. ஆனால் மட்டையோடு வாங்குகிற தேங்காய் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம அதை வந்துட்டு ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி விலை கம்மியாக இருக்க டைமில் நம்ம வந்துட்டு மொத்தமாக வாங்கி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்தில் வந்து அதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். உரிக்கிறதும் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அருவாளால் வச்சு வெட்டுவோம், அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் இருக்க ஜென்ஸை தான் எதிர்பார்த்துட்டு இருப்போம். இனிமேல் அந்த தொல்லையெல்லாம் தேவையே இல்லை. ஒரே நிமிஷத்தில் பத்து காயை வந்துட்டு ஈஸியாக உரிச்சிடலாம். வாங்க அது எப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போது நம்ம இந்த பாறையில் தாங்க இந்த தேங்காவை உரிக்க போகிறோம். இந்த பாறையை பார்த்தீங்கன்னா உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்பையும் கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா இதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலால் இந்த பாறையை பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்துட்டு டைட்டாக இந்த தேங்காவை வந்து இந்த பாறை மேலே சொருனாலே போதுங்க. பக்கத்தில் இருக்க ஆண்டில் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி இழுத்தாலே மட்டை வந்து ஈஸியாக உறிஞ்சிட்டு வந்துடும். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். நம்ம சீக்கிரமாக எவ்வளோ தேங்காய் வேணால் உரிச்சிடலாம். நிறைய பேருக்கு இந்த மெத்தட் வந்து தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி பாறைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. சந்தையில், அப்புறம் இரும்பு கடையில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நம்ம வந்துட்டு இது ஒரு தடவை வாங்கி வச்சுட்டோன்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு எப்பயுமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இதோட விலையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைவானது தாங்க, வெறும் நூறுரூபா தான். நம்ம வாங்கி வச்சுட்டோன்னா இதை உரிக்கிறதுக்கு நம்ம எனி டைமும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ட்ஸ் மட்டும் இல்லாமல் லேடிஸும் நம்ம ஈஸியாகவே உரிக்கலாங்க. குழந்தைங்க கையில் மட்டும் படாமல் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த எட்ஜஸ்லாம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால எதா காயம் பட்டுடும். குழந்தைங்க கைப்படாத இடத்துல வச்சுக்கோங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா உயரமான இடத்துல வைக்கிறீங்கன்னா படுக்க போட்டு வைங்க, நிமித்தி வைக்காதீங்க. சப்போஸ் அது கீழே விழுந்ததுன்னா கீழே இருக்கவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்தும். இந்த தேங்காய் உரிக்கும் பாறை பார்த்திங்கன்னா முக்கியமாக எல்லார் வீட்லேயுமே இருக்க வேண்டியதுங்க. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக மறக்காமல் வாங்கிடுங்க. இது வந்துட்டு நம்ம வீட்டில் சாதா டைமில் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் விசேஷங்கள்லாம் இருந்ததுன்னா சட்டுன்னு தேங்காய் உரிக்கிறதுக்கெலாம் ரொம்பவே சுலபமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.